அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது ஜூலை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி பௌர்ணமி வருகிறது. இந்த பௌர்ணமி பார்த்திங்க அப்படின்னா ஆடி மாதத்தில் வரக்கூடிய முதல் பௌர்ணமி அப்படின்னு கூட சொல்லலாம். ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாலே தெய்வ வழிபாட்டிற்கு, இறை வழிபாட்டிற்கு, விரதங்கள், விசேஷங்கள், கும்பாபிஷேகங்கள், திருவிழாக்கள் நடைபெறுவதற்கான ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மாதமாக இருக்குது. அந்த மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு கிழமை, ஒவ்வொரு திதியும் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரியதாக அமையப்பெறும். அப்படி பார்க்கும் பொழுது ஆடி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தன்று நிகழக்கூடிய கிரக நிலை மாற்றம் அப்படிங்கிறது ஜோதிட ரீதியாக ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு மாத பிறப்பும் நாம் எந்த அளவுக்கு எந்த அளவிற்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்குறோமோ, எந்த அளவுக்கு ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறோமோ, அதே அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆடி மாத திதியில், அதாவது முக்கியமான திதியான பௌர்ணமி திதியில் கிரக நிலைகளுடைய மாற்றம் நிகழ்வது அப்படிங்கிறதும் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும். இந்த மாதிரியான கிரக நிலைகளில் ஒரு திதி அன்று மாற்றம் ஏற்படுகிறது அப்படின்னும் போது அது வந்து சில நேரத்தில் ஒரு சில தாக்கங்களை அனைத்து ராசிக்காரர்கள்லையும் ஏற்படுத்துங்க. அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு இது எந்த மாதிரியான தாக்கத்தை கொண்டு வரப்போகிறது, என்ன மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்த போகிறது, அவர்களுக்கு வந்து சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா, மொத்தத்தில் துலாம் ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் முக்கியமான திதியாக கருதப்படக்கூடிய பௌர்ணமி தினத்தன்று ஏற்படக்கூடிய கிரக நிலை மாற்றத்தின் காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனைத்து விஷயங்களும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கவனமுடன் செயலாற்ற வேண்டியதாக இருக்கும். எதற்கெடுத்தாலும் கொஞ்சம் அலட்சியம் அலட்சியத்தோடு நீங்கள் இருப்பீங்க. அந்த மாதிரி இந்த காலத்தில் இருப்பது அப்படிங்கிறது உங்களுக்கு விளைவுகளை ஏற்படுத்திடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் கவனமாக இருங்க.
முடிஞ்ச வரைக்கும் அனைத்து விஷயத்துலையுமே கொஞ்சம் உஷாராக நடந்து கொள்ள பாருங்க. எந்த ஒரு கா விஷயமாக இருந்தாலும் செயலாக இருந்தாலும் சிந்தித்து செயல்பட பாருங்க. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத விப தேவையில்லாத விபரீதங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கும். அடுக்கடுக்கான பிரச்சனைகள் உருவாவதற்கும் அது வாய்ப்பாக அமைஞ்சிடும். அதனால் கொஞ்சம் கவனமாக உஷாராக இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கு பல வகைகளில் பார்க்கும் பொழுது சாதகமற்ற நிலைகள் தாங்க இருக்கிறது. எல் அனைத்து விஷயத்துலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா சாதகமற்ற நிலைகள் பெரும்பாலும் நிலவுகிறது. அப்படிங்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் கவனமாகவும் நிதானத்துடனும் செயலாற்ற வேண்டியது முக்கியம். என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்துகிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது பணியிடச் சூழல், உங்களுடைய குடும்பம், ஆரோக்கியம் இப்படி அனைத்துமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பாதிப்பை தான் ஏற்படுத்தும். பண விஷயம் கூட உங்களுக்கு வந்து சில நேரத்தில் நன்மையாகவும் சில நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பண இழப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பும் கூடுதலாகவே இருக்கிறது. அதே மாதிரி இந்த காலத்தில் நீங்கள் தொழில் வியாபாரம் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் வந்து ஒரு ஏற்ற இறக்கமான நிலை இருக்கும். ஒரே சீராக இருக்குமான்னு கேட்டால் இருக்காது. உங்களுக்கு லாபம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் அதுவும் கிடைக்காது. ஆனால் வந்து ஒரு ஏற்றம் இறக்கம் நிறைந்ததாக காணப்படும். ஒரு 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 சில நேரத்தில் உங்களுக்கு நல்லவையாக நடக்கும், நல்ல லாபம் கிடைக்கும். அதுவே அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு நஷ்டமாக முடியும், பிரச்சனைகள் வரும், இடையூறுகள் வரும். சக போட்டு சக பணியாளர்கள், அதாவது சக வியாபாரிகள் மத்தியில் போட்டி பொறாமைகள் ஏறலாம். அவர்கள் மூலம் அவர்கள் வந்து உங்களுக்கு மறைமுகமாக இடைஞ்சல்கள், பிரச்சனைகளை கொடுக்கலாம். இதன் காரணமாக தேவையில்லாத பிரச்சனைகள் உருவாகும். உங்களுடைய தொழிலும் வியாபாரமும் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கிறது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் உஷாராக செயல்பட பாருங்கள். உங்களுடைய வியாபாரம் அப்படி தொழில் நீங்கள் எது செய்தாலும் ஓகே, அது சிறிய அளவில் இருந்தாலும் சரி பெரிய அளவில் இருந்தாலும் சரி, நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டியது அப்படிங்கிறது முக்கியமான ஒன்று. கவனமாக செயல்பட வேண்டியது அப்படிங்கிறது அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி உங்களுடைய உடல் ஆரோக்கியம் அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கலவையான நிலை கலவையாகத்தான் இருக்கும். இந்த காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உடல்நிலை நன்றாக இருந்து கொண்டே இருக்கும். திடீர்னு பருவநிலை கால பருவநிலை மாற்றம் இல்லை காலநிலை மாற்றம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த காலநிலை இல்லை பருவநிலை மாற்றத்தின் காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சின்ன சின்ன உடல் உபாதைகள் ஏற்படும். அது பெரிய அளவில் பாதிப்பை கொண்டு வருவதற்கும் வாய்ப்புகள் கூடுதலாக இருக்கிறது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் உடல் ஆரோக்கிய விஷயத்தில் அதீத எச்சரிக்கையுடன் கவனத்துடன் இருக்க பாருங்க.
நேரத்திற்கு உணவு உண்பதும், ஆரோக்கியமான உணவுகளை நேரத்திற்கு சாப்பிட்டா போதும் அப்படிங்கிறதுக்காக கண்டதையும் சாப்பிட்றது கிடையாது. நேரத்திற்கு ஆரோக்கியமான உணவை எடுத்துக்கொள்ள வேண்டியது தான் இங்கே முக்கியமான ஒரு விஷயம். அதே மாதிரி வீட்டில் பெரியவங்க இருக்காங்க, வயதானவர்கள் இருக்காங்க, குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா ரொம்ப கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, அவர்களுக்கு வந்து எந்த மாதிரியான உணவுகள் வந்து ஆரோக்கியமாக இருக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் பார்த்து இந்த காலகட்டத்தில் செய்து கொடுங்க. நேரத்திற்கு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. நீங்களும் நேரத்திற்கு சாப்பிட வேண்டியதும் முக்கியமான ஒன்று. அதே மாதிரி பணிபுரியக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும். போக்குவரத்து போக்குவரத்து வ வழியில் பார்க்கும் பொழுது கொஞ்சம் கவனமாக பயணித்து போங்க. அதே மாதிரி வந்து சக பணியாளர்கள் மத்தியிலையும் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன இடையூறுகள், சின்ன சின்ன வாக்குவாதங்கள், கருத்து வேறுபாடுகள் சக பணியாளர்கள் மத்தியில் எழலாம். அதே மாதிரி ஆண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பணியிடச் சூழல் அப்படின்னு வரும் பொழுது சாதகமாக தான் இருக்கும். பெரும்பாலும் வந்து உங்களுக்கு பாதகமான நிலைகள் கிடையாது. உங்களுடைய வேலை சுமை தான் அதிகரிக்குமே தவிர பணியிடச் சூழல் நன்றாக இருக்கும். வேலை சுமை எவ்வளவு அதிகரித்தாலும் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து சக பணியாளர்களினுடைய ஒத்துழைப்பாலும் மேலதிகாரிகளினுடைய ஆதரவாலும் நீங்கள் சிறப்பாகவே செய்து முடித்து வெற்றி காண்பீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் பணியிட சூழலை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை, வேலை பளு அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். மற்றபடி சக பணியாளர்கள், மேலதிகாரிகள் இவங்கெல்லாம் உங்களுக்கு ஆதரவாகவும் ஒத்துழைப்புடனும் நடந்து கொள்வது அப்படிங்கிறது ஒரு சிறப்புக்குரிய ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்துலையுமே கொஞ்சம் கவனத்துடன் இருக்க பாருங்க. எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்னு எந்த ஒரு விஷயத்தையுமே செய்யக்கூடாது. பணவரவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியாக உங்களுக்கு வந்து ஒரு ஏற்றத்தாழ்வுகள், கலவையான பலன்கள் கிடைக்க பெறலாம். உங்களுக்கு வந்து திடீர் பண வருவாய் இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து கடன் கொடுத்துருப்பீங்க, அந்த கடன் வந்து திருப்பி உங்களுக்கு கிடைக்காது. அதே மாதிரி ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வங்கி கடன் வந்து நீங்கள் கேட்டிருப்பீங்க, அதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டிருப்பீங்க. அந்த கடன் கிடைப்பதற்கு கொஞ்சம் காலதாமதம் ஆகத்தான் செய்யும். இந்த மாதிரியான வி இந்த மாதிரியான விஷயங்கள், அதாவது பணம் தொடர்பாக வரக்கூடிய விஷயங்களில் கொஞ்சம் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கலாம். அதே மாதிரி திடீரென்று பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய மூதாதையர்கள் சொத்துக்கள் உங்களுக்கு வரும். திடீரென்று பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் முதலீடு போட்ட பணம் உங்களுக்கு வந்து நஷ்டத்தை ஏற்படுத்தும். இந்த மாதிரியான பாதிப்புகள் பெரும்பாலும் உங்களுக்கு உருவாவதற்கு அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிறதுனால பொருளாதார ரீதியாக நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அதே மாதிரி வீட்டு செலவோ மற்ற செலவுகளோ எந்த செலவு நீங்கள் செய்கிறதா இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் பட்ஜெட் போட்டு திட்டமிட்டு செலவுகளை மேற்கொள்ள பாருங்கள். அப்படி இல்லைன்னா தேவையில்லாத கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கே உருவாகலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே கடன் இருக்கிறது அப்படின்னும் பொழுது கடன் பிரச்சனை கொஞ்சம் கலை தலை தூக்கவும் ஆரம்பிக்கும். அதனால் கொஞ்சம் பார்த்து உஷாராக நடந்து கொள்ளுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அனைத்து விஷயத்துலேயுமே கோ அதீத எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ளுங்க. என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோம் அப்படிங்கிறத சிந்தித்து நடந்து கொள்ளுங்க. பொறுமையும் நிதானமும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது இல்லை அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு உட்பட வேண்டியதாக இருக்கும். மற்றபடி பார்க்கும் பொழுது உங்களுக்கு சாதகமாக அமையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா முருகப்பெருமானின் வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. அனைத்துமே உங்களுக்கு நல்லவையாக நடைபெற அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது.